முல்லைத்தீவு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் அடிதடி. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்தனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் டியூசன் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த மோதல் தொடர்பில் ஆறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நான்கு பேருக்கு மரண தண்டனை விதித்த கொழும்பு நீதிமன்றம். கற்கள் மற்றும் தடிகளால் தாக்கி நபரொருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நான்கு பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்ட பெந்திகேவினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஹொருகொடவத்த சாந்தவத்த பகுதியில் நபர் ஒருவரை அடித்து கொலை செய்ததாக ஆறு பிரதேசவாசிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் வழக்கின் இரண்டாவது பிரதிவாதி விசாரணையின் போது மரணமடைந்த நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் ஆறாவது பிரதிவாதி விடுவிக்கப்பட்டார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சட்டமா அதிபர் பிரதிவாதிகளுக்கு எதிராக நான்கு குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இந்த உத்தரவை பிறப்பித்த நீதிபதி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதால் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். ஹொருகொடவத்த பகுதியைச் சேர்ந்த நான்கு பேருக்கு இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் கத்திக்குத்து தாக்குதல். பிரித்தானியாவில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சிறுவர் நடன பட்டறையின் போது இந்த கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை தலைமை அதிகாரி செரீனா கென்னடி தெரிவித்தார். அங்கு மேலும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் ஆறு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கத்தியால் குத்திய பதினேழு வயது சிறுவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த கத்தி குத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் இது பயங்கரவாத செயல் அல்ல என அந்த நாட்டு பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம். காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வருகிறது. இந்த போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தொன்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இது குறித்து அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர், காசாவில் கழிவுநீர் மாதிரிகளில் தொற்று நோய் இருப்பது சமீபத்தில் கண்டறியப்பட்டது. போலியோ வைரஸை கண்டறிவதை தவிர காசாவில் சுகாதார நிலைமைகள் மோசமடைந்து வருவதால் ஹெபடைட்டிஸ் ஏ, வயிற்றுப்போக்கு மற்றும் இரைப்பை குடலழற்சி ஆகியவை பரவலான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காசாவில் இஸ்ரேலின் போர் கழிவுநீர் மற்றும் நீர் அமைப்புகளை சேதப்படுத்தி அளித்துள்ளது. மேலும் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களுக்கான சில முகாம்களுக்கு அருகில் கழிவுநீர் தெருக்களில் கொட்டியுள்ளது. பலஸ்தீனியர்களுக்கு குளியறைகள் இல்லாமல், சுகாதாரம் இல்லாமல், தண்ணீர் சுகாதாரம் இல்லாமல் தற்காலிக கூடாரங்களில் வாழ்ந்து வருகின்றனர். எங்கு பார்த்தாலும் கழிவுநீர் தேங்கியுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் காசாவிற்கு ஒரு மில்லியன் போலியோ தடுப்பூசிகளை அனுப்புகிறது. தடுப்பூசிகள் குழந்தைகளை சென்றடைவதை உறுதி செய்ய போர் நிறுத்தம் தேவை என குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் கோர விபத்து. அனுராதபுரம் நொச்சியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவரின் தலை துண்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நொச்சியாகம நகரின் மத்தியில் இன்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கவனக்குறை காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சாரதியின் போட்டித்தன்மை காரணமாக ஓட்டி சென்ற சொகுசு பேருந்து ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பெண்களிடம் கொள்ளையடித்து பாலியல் பலாத்காரம். பெண்களை அச்சுறுத்தி தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து தங்கும் விடுதிகளுக்கு அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த முன்னாள் இராணுவ சிப்பாய் மற்றும் அதற்கு உதவி செய்த ஒருவரை கொஸ்பவே போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் புகைப்படத்தை பயன்படுத்தி சந்தேக நபர் போலி போலீஸ் அடையாள அட்டையையும் தயாரித்து போலீஸ் அதிகாரி போல் நடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பிரதேசத்திலுள்ள பிரபல ஆடை விற்பனை நிலைய பெண் ஊழியர் ஒருவர் கடந்த பதினான்காம் திகதி தனது காதலனை சந்தித்துவிட்டு வீடு திருப்பிக் கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியில் வந்த நபர் ஒருவர் அவரை அழைத்து முச்சக்கர வண்டியில் ஏற்றியுள்ளார். முச்சக்கர வண்டியில் ஏறி சிறிது தூரம் சென்றபோது பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த நபர் போலீஸ் அடையாள அட்டையை காட்டியுள்ளார். இதன்போது போலீஸ் அதிகாரியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட நபர் பெண்ணிடம் தாம் விபச்சாரத்தில் ஈடுபடுவது குறித்து அனைத்து தகவலையும் கண்டுபிடித்து விட்டதாக கூறி மிரட்டியுள்ளார். பின்னர் அவளை பல்பொருள் அங்காடிக்கு அருகில் அழைத்து சென்று அவள் அணிந்திருந்த நகை, இரண்டு பெண்டன்கள் மற்றும் வளையல்களை வலுக்கட்டாயமாக பறித்துள்ளனர். பின்னர் பெண்ணின் ஏடிஎம் கார்டிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை எடுத்துக்கொண்டு பிலியந்தலை மொரட்டுவ வீதியிலுள்ள விடுதிக்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு பெண்ணை விடுதிக்கு அழைத்து செல்வது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது.
பின்னர் பிலியந்தலை நகருக்கு அழைத்து வந்து வேறு முச்சக்கர வண்டியில் அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் கடந்த பதினைந்தாம் திகதி கெஸ்பவே போலீசில் சந்தேக நபர் தம்மை பாலியல் வன்கொடுமை செய்து நிர்வாண புகைப்படங்களை எடுத்ததாக முறைப்பாடு செய்தார். அவர் வழங்கிய முச்சக்கர வண்டியில் பதிவு இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் முச்சக்கர வண்டியின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் ஹொரணை பிரதேசத்தை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. விசாரணைகளுக்கு அமைய படுவந்தர லுல்வல பிரதேசத்தில் வைத்து சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர்.